எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
இம்சை அரசனுடைய அடுத்த பார்ட் எடுக்காது எந்த அளவுக்கு நெருடலாக இருக்குது?
அந்த படம் நடக்காதது வந்து எனக்கு மட்டும் இல்லை, நல்ல நண்பர் வெங்கட் பிரபு.
ம்.
எனக்கு Pulikesi 2 வந்து கொஞ்சம் ஒரு சில தடைகள்னால நின்னப்ப ஒரு நண்பராக அந்த சமயத்தில் ஒரு பெரிய சப்போர்ட்டாகவும் இருந்தார்.
இந்தியனில் வந்து நீங்களும் சாரோட, சங்கர் சாரோட வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்க, அசோசியேட்டாக இருந்தீங்க.
ஒருத்தருடைய நெருக்கடி சூழலில் ஒரு நண்பராக நம்ம ஹெல்ப் பண்ணுறது தான்.
ம்.
அதில்
கண்டிப்பாக.
நான் வந்து சேரன் சாருடைய அசிஸ்டண்ட்டு. ஆமாம், நான் எனக்கு வந்து சங்கர் சார் ப்ரொடியூசர் தான். நிறைய பேர் வந்து நான் சங்கர் சார் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. ஆக்சுவலி
ம்.
புலி படத்தில் வந்து அந்த ஃபைட்டில் வந்து அவருக்கு ரோப் கட்டி அந்த ஜம்புக்கு வந்து டூப் வேணாம் அப்படின்ட்டு அவரே பண்ணார். அல்லாதியான காமெடி சென்ஸ் உள்ளவர். அந்த ஆமாம், கடலுக்குள்ளே தான்.
கடல்லே தான் நீங்கள் பண்ணீங்களா சார்?
இன்னொரு விஷயம் என்னென்னா, செட்டு போடவே முடியாது.
பிரச்சனை.
ஏகப்பட்ட சிஜி படத்தை பார்த்து இப்போ நார்மலாக ஆள் நடந்து வந்தால் கூட இவனை சிஜியில் நல்லா பண்ணியிருக்காங்க அல்லது மேக்கப் நல்லா போட்டிருக்காங்கன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஓகே. Little talks viewers எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நான் யார் கூட பேச போகிறேன் அப்படின்னா director chimbu devan அவர்கள் கூட தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். உங்களுக்கும் உங்கள் சேனலுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நீங்கள் வாழ்த்துறது எங்களுக்கு தான் பெரிய விஷயமா தெரியுது. ஸோ நான் போட் மூவிக்கு முதல்ல உங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து சொல்லிக்கிறோம்.
மிக்க நன்றி.
ஸோ போட் மூவியோட டீசர் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரொம்ப நன்றி.
எப்போவுமே நீங்கள் ஒரு டிஃப்ரென்ஸான படம்லாம் பண்ணுவீங்க. ஸோ இதுவுமே அந்த வரிசையில் அடங்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார். எல்லா படங்களையுமே ஒரு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறது, ஒரு தேடலை நோக்கி போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களை பற்றி.
இல்லை, எல்லாருமே டிஃப்ரெண்ட் அப்படின்றதை தாண்டி இது எல்லாமே நம்ம பண்ணது தான்.
ம்.
நீங்கள் மீனவ நண்பனோ படகோட்டியோ அல்லது வந்து ஆயிரத்தில் ஒருவனோ இல்லாமல்லாம் நம்ம இந்த இடத்த புதுசாலாம் ஒன்றும் தொடலை.
Okay
but இதை இப்படி பண்ணலாம் அப்படின்னு தோணுனதுக்கு எனக்கு ஒரு நாவல் தான் முதல் காரணம்.
okay
So old man and sea, Ernest ஹெமிங்கோட novel. So அங்கேருந்து தான் இதனுடைய புள்ளி தொடங்குனது. அப்போ வந்து 1943 உண்மையிலேயே வந்து சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட 70% மக்கள் வெளியில் போயிருந்தப்ப இங்கே இருக்கிறவங்க நைட்டு பாம்பு விழ போகுதுன்னா இந்த மாதிரி கடலுக்குள்ளே போவாங்கன்ற தகவலை கேள்விப்பட்டேன். அதிலிருந்து தான் இந்த கதை உருவானது.
okay okay
so ஒரு வித்தியாசமான நல்ல அனுபவமாக இந்த படம் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து சுவாரஸ்யம், நல்ல அனுபவம் ரெண்டும் கலந்துருக்கும்.
okay sir. பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட்ங்கிறது அந்த ஒரு விஷயம்தான்.
அந்த விஷயம்தான்.
அதை ஒரு புள்ளியாக வச்சு நீங்கள் ஃபுல்லாக அதுவுமே நான் கேட்கணும்னு நினச்சேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ வந்து நாங்கள் டீசர் பார்க்கும்போது ஒரு போட்டு, அதில் ஒரு 10 பேர் அவங்க உயிர் பிழைக்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணுறாங்க. இந்த ஒரு ஒன்லைனை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன மெனக்கிட வேண்டியது இருக்குது சார்? என்ன தேடல் அதுக்குரிய?
இல்லை, நீங்கள் வந்து காக்கா வடை சுட்ட கதையிலேருந்து எவ்வளோ காம்ப்ளிகேஷன் கதையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது ஒரே விதமான மெனக்கெடல் தான். அது என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எதை வேணாலும் சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் வந்து நாசாவில் வந்து ஒரு பர்டிகுலர் A344 அப்படிங்கிற ஒரு இடத்த பற்றி கூட சொல்லலாம். நீங்கள் வந்து கடலுக்குள்ளே இருக்கலாம், எங்கே எது இருந்தாலும் அது எளிமையாக புரியணும், சுவாரஸ்யமாக இருக்கணும்.
ம். கண்டிப்பாக.
ஸோ அதுக்கான கதையமைப்பை தான் நான் இதுலேயும் பண்ணியிருக்கோம். என்னுடைய நண்பர்கள், அப்புறம் என்னுடைய டீம், இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு 6 மாதம் இதுக்குன்னு நம்ம ஒர்க் பண்ணுவோம்ல. ஸோ அப்போ அதில் இதோட நிறை குறை என்னவாக இருக்கும், அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் அதில் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக இதை வந்து பார்க்கும்போது இது வந்து ஒரு போட்டில் 10 பேர் அப்படிங்கிறதோ ஒரே இடத்துல இருக்குன்றதோ உணர்வு வராதபடி இதை வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம் நம்புகிறேன் நான்.
இப்போ அதில் கூட 18 இயர்ஸ் ஆகும்னு போட்டிருந்தீங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எல்லா படங்கள்லையுமே நீங்கள் அந்த 80s 90s அந்த காலகட்டங்களில் எடுக்கிறதுனால, ஸோ அதில் என்ன சேலஞ்ச் இருக்குது சார்?
இல்லை, 80s கிடையாது, 80 வருடங்களுக்கு முன்பு, அதாவது 1940s கதை நடக்குது.
அந்த 90s அந்த
1940 பொதுவாக வந்து என்னென்னா, நம்ம ஒரு பீரியட் ஃபிலிமோ ஃபேண்டசி ஒரு அரசர் கதையோ ஃபேண்டசியோ பண்ணுறது ஈஸி. என்னென்னா அதுக்கு எந்த ரெஃபரன்ஸும் இருக்காது கல்வெட்டு தவிர்த்து.
ஓகே.
ஆனால் இதுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும், வீடியோவில் தொடங்கி ஃபோட்டோகிராஃப்ஸில் இருந்து எல்லாமே.
ம்.
அப்போ இதையெல்லாம் பண்ணுறதுல தான் கொஞ்சம் நிறைய மெனக்கெடணும், நிறைய தேடி மெட்டீரியல்ஸ் எடுக்கணும்.
ம்.
ஒன்றும் இல்லை, இதில் வந்து ரேடியோ ஒரு முக்கியமான பார்ட்டு. அந்த ரேடியோ எப்போ ஆரம்பித்தது, மொத மொத ஆல் இண்டியா ரேடியோ எங்கே வந்தது, சென்னை வானொலி நிலையம் எங்கே வந்தது, ஆகாசவாணி எங்கே இருந்தது, அப்போ அதனுடைய ப்ராட்காஸ்டிங் என்ன டைமிங்கில் இருந்தது, அதில் வெதர் சொல்லுவாங்களா மாட்டாங்களா, இதுக்கே எங்களுக்கு ஒரு பெரிய டைம் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
அதை வைக்கலாமா வேணாமா அப்படின்றதுக்கே.
ரிசர்ச் பண்ணுறது.
ஆமாம், இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்லேயும் ஒரு பேனான்னா அந்த பேனா அந்த சமயத்தில் என்னவா இருந்தது, பென்சில்னா என்னவா இருந்தது.
Okay okay.
பட் இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய முன்னால் வந்த படங்களும் பெரிய சாம்பிளாக இருந்திருக்கு. இப்போ அதே காலகட்டத்தில் வந்த படம் தான் ஹேராம்.
ம் ம்.
ஸோ ஹேராம் வந்து ஒரு மிக சரியான மிக ஆளுமையான ஒரு எக்ஸாம்பிள். பட் ஈவன் தோ இதுக்கு நாங்கள் அதை தாண்டியும் சில விஷயங்களை எல்லாம் எடுத்து இந்த படத்தை பண்ணியிருக்கோம்.
Okay sir, super. ஏன்னா அந்த ரிசர்ச்சுங்கிறது தான் படத்துடைய ஒரு பலம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ முக்கியமாக அந்த டைலாக்ஸ்லாம் கேட்கும்போது எனக்கு எப்போவுமே என்ன தோணுன்னா, chimbu devan அவர்கள் வந்து டைலாக்ஸ்குள்ளே ஒரு அரசியல் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
இல்லை, நம்ம எல்லாருடைய அன்றாட வாழ்க்கையிலையும் அன்றாட பேச்சிலையும் அரசியல் இருக்குது.
ம்.
அது நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம்.
ம். ஓகே.
ஒரு பஸ்ஸு கிடைக்காத இடத்துல கூட ஒரு அரசியல் இருக்குது, ஒரு ட்ரெயினில் ஓவர் க்ரௌடில் கூட ஒரு அரசியல் இருக்குது.
ஓகே. ம். ம்.
ஆனால் அதை நம்ம ஃபோக்கஸ்டாக பார்க்கறது இல்லை, அவ்வளவுதான். ஸோ அதனால் இந்த மாதிரி எல்லா நார்மலான சந்தர்ப்பங்கள்லேயே இருக்கும்போது ஒரு கதை எழுதும்போது அதுக்குள்ளே ஒரு அரசியல் வந்து கண்டிப்பாக தேவைப்படும்.
ம்.
அதுவும் அந்த காலகட்டம் வந்து பீக்கில் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டுக்கு போயிட்டு இருந்தப்ப நம்மளுக்கு வந்து அரசியல் பார்வை இல்லாமல் இருக்காது.
ம். ம்.
ஸோ அதை வந்து எல்லாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஒரு காமனாகவும் எழுதணும், அதே சமயத்தில் இன்ட்ரெஸ்டிங்காகவும் எழுதணும். இட்ஸ் ஒரு சின்ன சேலஞ்சு தான் ஸ்கிரிப்டில்.
Okay.
அது வந்து எனக்கு ஒரு கார்ட்டூனிஸ்டாகவும் நான் ஆரம்பத்துலேருந்து ட்ராவல் ஆகி வந்ததுனால என்னால் அதை பண்ண முடியுது, பண்ணுறேன்.
Okay sir.
ஓரளவு அதை வந்து எப்படி சொல்கிறது, அதை நமக்கு சலிக்காதபடி பண்ணுறது தான் அதில் முக்கியமானது.
Okay sir. காமெடியாக சொன்னால் அது இன்னும் போய் சேரும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் கூட அதில் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஓகே சார். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் காமிக்கிறேன், அதை பற்றி உங்களுக்கு ஒரு மெமரிஸை நீங்கள் ஷேர் பண்ணலாம் சார்.
ஓகே.
ஓகே, இது போட்டில் எடுத்தது தான்.
Okay
like வந்து என்னென்னா இந்த ஏரியாவே ரொம்ப கஷ்டமானது.
okay sir.
கடல் வந்து எனக்கு இதுக்கு முன்னால் அனுபவமே கிடையாது. நம்ம வந்து வழக்கம் போல் எல்லாரையும் போல் நாங்களும் பீச்சுக்கு போகிறோம்னு போய் காலை நினச்சிட்டு நாங்கள் கடலுக்கு போயிட்டு வந்தோம்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். அது எவ்வளோ பெரிய அபத்தம்ன்றது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது. ஏன்னா உண்மையான கடல் வந்து அது ஒரு ஒரு பயங்கரமான சைஸாகவும் சரி, அது ஒரு மிகப்பெரிய சக்தி அதில்.
Okay sir.
So அது நாங்கள் என்னென்னா ஒரு கொஞ்சம் பெரிய படகுல போயிருந்தால் கூட எங்களுக்கு தேவையானதை கரெக்டாக கொஞ்சம் நடந்திருக்கும். நாங்கள் கதையாக எடுத்துக்கிட்டது ஒரு சின்ன போட்டு. எழுதுகிறப்பவே எனக்கு தெரிஞ்சிருந்தால் இப்படி எழுதியிருக்க மாட்டேனோ என்னவோ.
Okay
அது என்னென்னா ஒரு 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 ஷாட் எடுக்கும்போதும் போட் இந்த பக்கம் போயிடும், அந்த பக்கம் போயிடும்.
okay
artist அழுதுகிட்டு இருப்பாங்க, போட் இப்படி திரும்பி நிற்கும். இத்தனைக்கும் 6-7 பேர் சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணாலும் போட்டை வந்து நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டம்.
okay கடல்லே தான் நீங்கள் பண்ணீங்களா சார்?
ஆமாம், கடலுக்குள்ளே தான்.
ஓ அப்படியா சார்?
கடலுக்குள்ளே பண்ணாமல் அப்புறம் என்ன இது செட்டு போட்டு.
இல்லை சார், நான் என்ன நினச்சேன்னா,
இன்னொரு விஷயம் என்னென்னா செட்டு போடவே முடியாது.
ஓ
நீங்கள் எவ்வளோ பெரிய அரண்மனையை வேணாலும் போடலாம், ஆர்டிஃபிஷியல் எல்லாத்தையும் செட்டாக போடலாம். மனிதன் உருவாக்குனது, இயற்கை உருவாக்குனதை நீங்கள் ஒரு மரமோ ஒரு வந்து லேண்டோ அதுவே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது இவ்வளோ மூமெண்ட்ஸ் உள்ள கடலை வந்து எப்படி செட்டு போடுவீங்க?
ஆனால் இப்போ நீங்கள் இப்போ சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா, என் கூட ஒருத்தங்க இந்த டீசர் பார்க்கும்போது அவங்க சொன்னது என்னென்னா, சிஜி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தான் சொன்னாங்க.
இல்லை, அது வந்து நம்மளுக்கு வந்து இன்றைய எப்படி சொல்கிறதுன்னா இன்றைய குறைபாடு தான்.
பட் ஆனால் இல்லை.
ஏகப்பட்ட சிஜி படத்தை பார்த்து இப்போ நார்மலாக ஆள் நடந்து வந்தால் கூட இவனை சிஜியில் நல்லா பண்ணியிருக்காங்க அல்லது மேக்கப் நல்லா போட்டிருக்காங்கன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஓகே, ஆமாம் sir.
அது வந்து OTT வந்த பிறகு எல்லாருடைய அறிவுத்திறனும் விரிஞ்சிட்டதுனால வேறு வழி இல்லாமல் இதை சொல்கிறாங்க.
Okay
நாங்கள் வந்து ஒரிஜினலாக திருச்செந்தூர் பக்கத்தில் உவரின்ற இடத்துல தான் அதை ஷூட் பண்ணோம்.
okay sir.
So ஒரு 100 அடி தூரத்தில் பண்ணோம், அரை கிலோமீட்டர் தூரத்தில் பண்ணோம். இந்த மாதிரி வேரியேஷனில் அப்போ உள்ளே போகிறப்ப தான் கடலுடைய தன்மை வந்து நொடிக்கு நொடி மாறும்.
Okay.
அதாவது எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வெவ்வேறு நிலை இருக்கும்ல. காலையில் எந்திரிச்சோடனே ஒரு பிரிஸ்காக இருப்போம், மதியம் கொஞ்சம் டயர்டாகும், நடுவில் வந்து ஒரு பீக்கில் இருக்கும், நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னால் கொஞ்சம் சோர்வாக இருப்போம்.
ம்.
இதே தன்மை கடலுக்கும் உண்டு. அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிரினம் மாதிரி தான். அதில் அவ்வளோ டெக்ஸ்சர்ஸ் இருக்கும்.
ஓகே ஓகே
அந்த அலையிலேயே வந்து ஒரு 10 வகையான வேரியேஷன் இருக்கும். அதுவும் அந்த மீனவர்கள் அதை பற்றி சொல்கிறதெல்லாம் ரொம்ப அவ்வளோ நல்லா இருக்கும். அவங்க வந்து இந்த மேகம் இன்னும் 5 மினிட்ஸில் இங்கிட்டு வரும், வெயிட் பண்ணுங்கன்பாங்க.
ஓகே.
அதேமாதிரி மேகம் வரும், மேகம் நகர்றதை அவங்களால கணிக்க முடியும். அந்த அளவுக்கு அதாவது அவங்க வந்து காத்தோடையும் இயற்கையோடையும் வாழ்கிறாங்க.
அது ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட்.
நமக்கு தான் நம்ம ஞான சூன்யமாக அதை பற்றின எந்த இதுவுமே இல்லாமல் இருக்கோம்.
இல்லை இல்லை இல்லை. ஓகே
ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த ஃபோட்டோ அப்போ வந்து சொல்லிக் கொடுக்குறேன்னு உள்ளே போய் உட்காந்து பேசி, எனக்கு என்னென்னா என்னையை விட வந்து கடலில் வந்து will power வந்து யோகி பாபு ஜாஸ்தி.
ஓகே.
அவர் வந்து நல்லா ஸ்விம் பண்ணுவார்.
ஆமாம்.
அண்ட் மோரோவர் வந்து அவருக்கு அந்த அப்சர்வேஷன், எனக்கு டக்குன்னு தலை சுற்றிடும். இந்த இது முடிஞ்ச உடனே நான் எந்திரிச்சு வெளியில் வந்துட்டேன். அந்த அளவுக்கு அது அவ்வளோ ஆடும்.
ஓகே ஓகே. ம், புரியுது.
அதுக்குள்ளே நம்ம உட்காந்து எடுக்கும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்லும்போது பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. ஏன்னா வெற்றிமாறன் சார் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தாங்க, நாங்கள் தான் வட சென்னைக்காக கடலுக்குள்ளே போய் படம் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து நீங்கள் தான் நினைக்கிறேன் போட் படத்துக்காக.
ஆ
ஸோ சூப்பர் சார். அடுத்த ஃபோட்டோ ஒன்று காமிக்கிறேன். நீங்கள் எப்போவுமே டீச்சர், குரு, ஆசிரியர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பீங்க.
ஆ ஆமாம்
ஸோ சொல்லுங்கள் சார்.
ஆமாம், இது என்னுடைய குருநாதர் சேரன் சார்.
சரிங்க சார்.
நான் வந்து விகடனில் வந்து ஒர்க் பண்ணும்போது அங்கே வந்து எனக்கு மேடு, டின்டின் இது எல்லாமே வந்து எனக்கு வந்து கார்ட்டூனையும் ஒரு நகைச்சுவையை பற்றி என்ன ஒரு நாலேஜை கொடுத்தது. அப்போ நான் சினிமாவில் போகிறப்ப எனக்கு எமோஷ்னல் பார்ட் வேணும்னு நினச்சேன். ஏன்னா நீங்கள் த்ரில்லர் ஆகட்டும், ஆக்ஷன் ஆகட்டும், காமெடி ஆகட்டும், எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு எமோஷ்னல் பாயிண்ட் தான் வந்து கதையவே ரன் பண்ணும்.
ஓகே. ம்
எமோஷ்னல் இல்லாமல் எந்த ஜானருமே கிடையாது.
ம்.
ஜாம்பியில் கூட எடுத்துக்கிட்டாலும் அது கிடையாது. ஸோ அப்போ எமோஷ்னலையும் நான் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு பர்சன் வேணும் அப்படின்னு நினச்சப்ப என்னுடைய சேரன் சார் தான் அப்போ எனக்கு.
ஓகே.
ஸோ அப்போ போய் அவர் சார்கிட்ட பேசி என்னுடைய கிமுவில் சோமுன்ற ஒரு படக்கதை புக்கு பண்ணியிருந்தேன்.
ம்.
அந்த புக்கை காமிச்சு இதுவே நல்லா தானே இருக்குது, நீங்கள் அப்படியே படம் பண்ண வேண்டியதானே அவர் என்னைய இது பண்ணார்.
ஓகே.
அப்புறம் அவர் கூட சேர்ந்து வெற்றி கொடி கட்டு, பாண்டவர் பூமி, ஆட்டோகிராஃப் எல்லாமே பண்ணேன். நான் இன்னைக்கு ஓரளவு நீங்கள் என்னைய வந்து பாராட்டக்கூடிய ஏதாவது விஷயங்கள் உண்டென்றால் அதுக்கு காரணம் வந்து சேரன் சார் தான்.
கிரெடிட் அவருக்கு. நான் அவரை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். சார் எப்போவுமே அவருடைய லைஃப்பில் பண்ணுற விஷயங்களை படத்தில் வைப்பார் அப்படின்னு சொல்லி. ரீசெண்டாக நான் அதில் பார்த்தது என்னென்னா, கண்கூட பார்த்தது என்னென்னா, அவர் திருமணம்னு ஒரு படம் எடுத்தாங்க. ஸோ அந்த எளிமையான ஒரு திருமணம் எப்படி நடந்ததோ படத்தில், அதே மாதிரி அவருடைய மகள் திருமணத்தையும் பண்ணியிருந்தாங்க. ஸோ எப்படி சார் அவருடைய லைஃப்பில் நடந்த விஷயங்களை பண்ணுறது இல்லைன்னா படத்தில் செய்கிறது இயற்கையாக?
இல்லை, அது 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 வந்து கண்டிப்பாக முடியும். ஏன்னா வந்து அது வந்து ஒரு கொள்கை ரீதியாக சொல்கிற விஷயத்தை நம்ம செயல்படுத்த வேண்டியது கடமை.
ம்
அதை அவர் பண்ணுவார்.
ம்
பொதுவாகவே வந்து ஒரு படத்தினுடைய வெளிப்பாடு அந்த கிரியேட்டருக்குள்ளே இருக்க குணாதிசயங்கள் தான் வரும்.
ம்.
நீங்கள் இதுக்காக வந்து ஒரு மர்டர் படத்தை பற்றி கேட்கக்கூடாது. நான் ஜென்ரலாக சொல்கிறேன்.
புரியுது புரியுது.
அதை அவங்களுடைய தாட் ப்ராசஸ், ஒரு கான்வர்சேஷனில் வர்ற ஒரு முடிச்சு அல்லது கான்வர்சேஷனில் வர்ற ஒரு பீக், இதெல்லாமே வந்து அந்த கிரியேட்டருக்குள்ளே என்ன இருக்கோ அதான் வரும் அப்படின்பாங்க.
ம் ம்.
அதனால தான் என்னென்னா மேக்ஸிமம் டேரக்டர் ஒரு 3-4 படத்துக்கு மேலே வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கக்கூடாது, இல்லாட்டி ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஓ, okay sir.
ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர்னு அதுக்கு போகிறப்ப அவன் வந்து இதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பான். அவன் வந்து அந்த அங்கியை போட்டு வேற ஒன்றா தன்னை மாற்றி எழுதும்போது அது வேற வடிவம் வரும்.
ம்.
ஒரு டேரக்டரால் அது பண்ணுறது கஷ்டம். ரொம்ப ஈஸியாக சில ரெகுலராக எழுதுகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரிப்பீட் நடந்துக்கிட்டே இருக்கும்.
Okay sir.
ஸோ அந்த விதத்தில் எனக்கு சேரன் சார் வந்து அவர் சொல்கிறது போல் வாழ்கிறது இன்னும் சந்தோஷம். வாழ்த்துக்கள்.
Okay sir, super super, thank you. அடுத்த ஒரு photo sir. 25 years of Shankar sir வந்து அவருடைய அசோசியேட் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இது பண்ணார்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதை பற்றி சொல்லுங்கள் சார். அவர் எந்த அளவுக்கு உங்களை எல்லாரையுமே கம்ஃபர்டபுளாக?
அண்ட் ஒன் மோர் திங், இதில் நான் இல்லை.
ஆமாம், அதுதான், அதனால தான் காமிச்சேன்.
இல்லை, நான் அந்த சமயத்தில் இங்கே இல்லை.
ஓகே.
எனக்கு வந்து இவங்க எல்லாருமே சங்கர் சாருடைய உதவியாளர்கள், அசிஸ்டன்ட்ஸ். நான் வந்து சேரன் சாருடைய அசிஸ்டண்ட்டு.
அசிஸ்டன்ட்
ஆமாம், எனக்கு வந்து சங்கர் சார் ப்ரொடியூசர் தான்.
ப்ரொடியூசர்.
ஸோ அதனால வந்து எனக்கு வந்து நான் முத முத நான் சங்கர் சார், ஏன்னா நிறைய பேர் வந்து நான் சங்கர் சார் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. ஆக்சுவலி நான் சேரன் சார் அசிஸ்டண்ட்டு.
ம். அசிஸ்டன்ட்.
சங்கர் சாருக்கு வந்து நான் முத முத கதை பண்ணணும் அப்படின்னு தான் போய் கேட்டேன். அவர் எனக்கு ப்ரொடியூசராக 2 படம் பண்ணாங்க.
ம்
ஸோ அது ஒரு நல்ல அனுபவம். ஸோ இந்த ஃபோட்டோவை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களுக்கு பின்னால் அவரை சூழ்ந்த இவ்வளவு பேர் இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம்.
ஓகே.
சினிமாவில் இவ்வளவு பெரிய ஒரு நட்பு நீடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக. ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னு சொன்னீங்களே, அப்பவும் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஹோப் கொடுத்தவர்னே சொல்லலாம் சங்கர் சார். ஏன்னா நீங்கள் டெபியூவாக ஒரு படம் பண்ண போகிறீங்க, வடிவேல் சார் வந்து ஹீரோவாக ஒரு படம் பண்ண போகிறாரு. ஸோ இந்த நம்பிக்கையில் ப்ரொடியூஸ் பண்ண போகிறவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க.
ஆமாம்.
பட் ஆனால் சங்கர் சார் வந்து ஃபுல் ஹோப்பையும் உங்களுக்கு கொடுத்து அவர் ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட் படம் வந்து டைரக்ட் பண்ணது, அந்த ஹோப் இந்நாள் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, நான் இன்னும் சொல்லப்போனால் முதல்ல அவர்கிட்ட நான் சொன்னது வந்து அந்த கதையே இல்லை, வேற ஒரு கதை.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் எங்கள் கான்வர்சேஷன்லேருந்து உருவானது தான் புலிகேசி. அந்த புலிகேசியை இப்படி ஒரு நல்லா இருக்கும் பண்ணிட்டு வாங்கின பிறகு ஒரு 15 நாளில் நான் பண்ணி போன, ஒரு 20 நாள் டைமில் பண்ணி போன கதை தான் புலிகேசி.
Okay sir.
So அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அடிப்படையில் அவர் டேரக்டர், அதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர்.
ம் ம்
அதனால அங்கே நான் பண்ண 2 படத்துலையுமே அந்த ஃப்ரீடம் இருக்கும்.
ம்.
ஸோ அதுதான் வந்து என்னை இன்னும் மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்குச்சு. அதுதான் என்னுடைய கடமையை இன்னும் சரியாக பண்ண வச்சதுன்னு சொல்லலாம்.
Okay sir.
So ரொம்ப நல்ல அனுபவம் எனக்கு. பை காட் கிரேஸ் எனக்கு கிடைச்ச அந்த ஓப்பனிங் வந்து நல்ல ஓப்பனிங். அது நான் விரும்பின ஏரியாலேயே. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து காமிக்ஸு, அனிமேஷன் இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ம்.
ஸோ அப்போ நான் விகடன்லேயும் என்ன கற்றுக்கிட்டேனோ அதையே கொண்டு வர முடிஞ்சதுக்கான ஒரு சரியான இடம் அதுதான். So thanks to Shankar sir.
Okay sir. ரீசெண்டாக கூட நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். இந்தியனில் வந்து நீங்களும் சாரோட, சங்கர் சாரோட வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்க, அசோசியேட்டாக இருந்தீங்க நீங்கள் வசந்தபாலன் சார்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்துச்சு? அது உண்மையான விஷயமா?
இல்லை, அது வந்து என்னென்னா ஒருத்தருடைய நெருக்கடி சூழலில் ஒரு நண்பராக நம்ம ஹெல்ப் பண்ணுறது தான்.
ம்.
அதில் க்ரியேட்டிவ் பார்ட்டாவோ அல்லது பெருசாலாம் ஒன்றும் பண்ணல.
கண்டிப்பாக. ம் ம்
அவங்களுடைய அன்றைய ஷெடியூலில் இருக்க ஒரு ஷூட்டிங் ப்ராசஸை முன்ன பின்ன அந்த வேவ் லென்த்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பண்ணி கொடுக்கறது, அவ்வளோதான்.
ம். ஓகே சார்.
மற்றபடி அது வந்து ஒரு ஃபஸ்ட் செகண்ட் யூனிட் டைரக்டர்ன்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
மேபி அதை வந்து கொஞ்சம் ஒரு கோ டைரக்டரால் கூட பண்ணிட முடியும் நினச்சால்.
Okay sir.
So அது நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு, ஒரு அன்பான பொறுப்பு, அவ்வளோதானே தவிர அது வந்து ரொம்ப சின்ன கான்ட்ரிபியூஷன் தான்.
ஓகே. கண்டிப்பாக.
கம்பேரிட்டிவ்லி வசந்தபாலன் சாரோடையோ அல்லது வந்து அறிவழகன் அவருடைய கம்பேர் பண்ணும்போது என்னுடைய பார்ட் வந்து ரொம்ப குறைவு தான் அதில்.
ஓகே. அடுத்த ஃபோட்டோ வெங்கட் சார்.
யா, ஓகே. இது வந்து என்னுடைய நல்ல நண்பர் வெங்கட் பிரபு.
ஓகே.
எப்போன்னா நான் முதல் படம் நாங்கள் 2 பேரும் ஒரே வருஷத்தில் பண்ணோம். அவருக்கு சென்னை 28, எனக்கு வந்து இம்சியரசன் 23ஆம் புலிகேசி.
ம்
அப்போ இருந்தே நண்பர்கள். எங்களுடைய ஸ்கிரிப்டை பரஸ்பரம் ஷேர் பண்ணிக்குவோம், எல்லாத்தையுமே கொஞ்சம் ஆரம்ப ஸ்டேஜில் பேசிக்குவோம்.
ம்.
ஸோ it's ஒரு ஒன் ஆஃப் the என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. என்னென்னா எனக்கு புலிகேசி 2 வந்து கொஞ்சம் ஒரு சில தடைகள்னால நின்னப்ப அந்த சமயத்தில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தப்ப ஒரு முறை வெங்கட் பிரபு அவர்களுடைய வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம்.
அப்போ சும்மா அவருடைய மொட்டை மாடியில் வந்து இந்த கதையை சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. அவருக்கு ரொம்ப பிடிச்சது கசடதபர.
அந்த பார்ட் 2 உடைய
ஆமாம், பார்ட் 2 அது ட்ராப் ஆன அந்த சமயத்தில்.
ம்.
ஸோ அப்போ வந்து அவர் கதையை கேட்டோடனே ரொம்ப நல்லா இருக்குது பிரதர், இதை நம்மளே பண்ணுவோம் அப்படின்னு இனிஷியேட் பண்ணி ஒரு நண்பராக அந்த சமயத்தில் ஒரு பெரிய சப்போர்ட்டாகவும் இருந்தார். அண்ட் வந்து அந்த கதையுமே ஒரு யூனிக்கான கதை. அது வந்து ஒரு ஆந்தாலஜியாகவும் இருக்காது, ஹைப்பர் லிங்காகவும் இருக்காது. அதோட ஸ்கிரிப்ட் பேட்டர்ன் வந்து சம்வேர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
டிஃப்ரெண்ட். ஓகே.
அதை வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து அப்போ இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சினிமாட்டோகிராஃபர், ஒவ்வொரு எடிட்டர், ஒவ்வொரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு ஒய்டராக பிளான் பண்ணி அதை ரொம்ப எனக்கு அதாவது என்ன சொல்கிறதுன்னா இயல்பு வாழ்க்கையை கரெக்டாக எடுக்கிறதுமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே ஃபேண்டசி, காமெடி எல்லாமே அது எல்லாமே கரெக்டாக அந்த படத்தில் வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன்.
Okay sir. ஓகே. ஏன்னா நான் ஏன் கேட்டேன்னா, அவர் ஒரு டைரக்டர் தான். பட் நீங்கள் அவரை வச்சு கசட தபரையில் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பீங்க.
இல்லை, கசடதபரில் ஒரு கதையில் அவர் நடிச்சிருப்பார் அஸ் அ நடிகராக.
நடிச்சிருப்பாங்க.
பட் இருந்த போதிலும் அவர் ஒரு கிரியேட்டராக, ஒரு டைரக்டராக, என்னுடைய ஃப்ரெண்டாக அந்த படத்தோட ஸ்கிரிப்டில் அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஓகே. ஆக்டரை விட அவருக்கு டைரக்டர் பொருத்தமாக இருக்கிற மாதிரி அப்படி எடுத்துக்கலாமா சார்?
அவர் வந்து எல்லாத்தையுமே சரியாக பண்ணக்கூடியவர். பட் அவர் வந்து ஒரு ஆக்டராகவும் இன்னும் சரியான கதாபாத்திரங்களை பண்ண வேண்டியவர்.
ம். ம்.
அவருக்கான கதாபாத்திரங்கள் கிடைக்கல. அதே தான் பிரேம்ஜிக்கும் அந்த படத்தில் அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாப்புல.
Okay okay
so maybe இன்னும் நல்ல கேரக்டர் வரும்போது அவர் இன்னும் அதை பண்ணுவார்.
okay sir. அந்த பார்ட் 2 எடுக்காதது, இம்சை அரசனுடைய அடுத்த பார்ட் எடுக்காதது எந்த அளவுக்கு நெருடலாக இருக்குது சார்? ஏன்னா நம்ம
இல்லை, சில விஷயங்கள் அது எப்போ நடக்கணுமோ அப்போ நடக்கும், அவ்வளோதான்.
நடக்கும் என்ன சார்?
பட் மேபி அது வந்து நடந்திருந்தால் அது வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ம். ம்.
ஏதாவது ஒரு விதத்தில் அது நடக்கும் நம்புகிறேன்.
ஏன்னா அதை பற்றி நீங்கள் நிறைய பேசிட்டீங்க. ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம ஒரு படைப்பாளியாக நம்மளுடைய படைப்பை ப்ரெசென்ட் பண்ணுறதுல இருக்கிற அந்த ஹாப்பினஸ் தனி. ஸோ நம்ம அதை இன்னும் அந்த ப்ரெசென்ட் பண்ண முடியலேங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் கேட்டேன்.
இல்லை, அது அந்த படம் நடக்காதது வந்து எனக்கு மட்டும் இல்லை, அது வந்து மக்களுக்குமே கூட ஒரு இழப்பு தான்.
ம். ம். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஸோ ஆனால் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும் நம்புகிறேன் நான், ஏதோ ஒரு வடிவத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். லாஸ்ட் ஃபோட்டோ, இந்த கான்வர்சேஷன் பற்றி கேட்கணும். என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க?
இல்லை, அது வந்து பொதுவாகவே புலி படத்தில் வந்து விஜய் சாருடைய பணியாற்றியது ரொம்ப நல்ல அனுபவம்.
ஆ.
ஏன்னா அவர் வந்து ரொம்ப ப்ரீ பிளான்டாக எல்லாத்தையும் பிளான் பண்ணுவார்.
சூப்பராக இருக்கு. ம்.
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் எல்லாத்தையுமே ஸ்டோரி போர்ட்லேருந்து எல்லாத்தையுமே ஒர்க் அவுட் பண்ணி பண்ணுவோம்.
Okay sir.
So இந்த சீக்வன்ஸ் வந்து ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தப்ப எடுத்த photo.
Okay sir.
So அவர் வந்து எப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ துல்லிதமாக அவ்வளவு கவனமாக பண்ணக்கூடியவர்.
Okay sir.
So அந்த ஃபைட்டில் வந்து அவருக்கு ரோப் கட்டி அந்த ஜம்புக்கு வந்து டூப் வேணாம் அப்படின்ட்டு அவரே பண்ணார். ஸோ அப்போ அந்த ஃபைட்டு சம்மந்தமான எக்ஸ்ப்ளனேஷன் தான். அவர் வந்து ஒர்க்கில் வந்து 100% டெடிக்கேஷன், இன்வால்மெண்ட்டு, பக்கா பிளான் இதோடு இருக்கக்கூடியவர். அதை விட முக்கியமாக அவருடைய அல்லாதியான காமெடி சென்ஸ் உள்ளவர்.
Oh okay.
ஸோ அவர் வந்து ஆனால் இன்றைக்கி அவருக்கு இருக்க மாசுக்கு அப்படி ஒரு படம் தில்லுமுள்ளு மாதிரி பண்ண முடியாது.
ஓகே.
ஆனால் அப்படி பண்ணினால் அது வேறு லெவலில் இருக்கும். அந்த அளவுக்கு இன்றைக்கி தமிழில் வந்து டாப் நோச்சில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன்.
அதுக்கு நீங்கள் ஏதாவது ஸ்கிரிப்ட் எழுத முடியுமா சார்? ஏன்னா நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்துருக்கீங்க இல்லையா?
இல்லை, நான் தான் சொல்கிறேன் இல்லை, அதுக்கு இப்போ அப்படி வந்து பண்ண முடியாது. அவருடைய நிலை சூழ்நிலையே அப்படி. அதனால்
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அதில் ஸ்ரீதேவி மேம் வந்து எப்படி கேஸ்டிங் பண்ணீங்க, அவங்க இந்த ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி?
இல்லை, அது நான் எழுதும்போதே யவனராணின்ற கேரக்டருக்கு கொஞ்சம் ஒரு மிட் ஏஜில் இருக்க ஒரு ராயல் பர்சன் அப்படிங்கும்போது அப்போ அவங்க தான் இருந்தாங்க.
ஆ ம்.
ஸோ அவங்கக்கிட்ட நான் மும்பையில் போய் கதை சொன்னப்போவுமே வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பண்ணாங்க. அவங்களுமே ஒரு டவுன் டு எர்த் கேரக்டர், ரொம்ப சின்சியரான பர்சன். ஸோ ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது.
போட் மூவி வந்து நீங்கள் கடலில் நிறைய விஷயம் பண்ணீங்கன்னு சொன்னீங்களா, அந்த அந்த இடத்துல சேஃப்டி பர்பஸ்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? ஏன்னா 10 பேர் ஹேண்டில் பண்ணணும், டேரக்டர்.
இல்லை, கண்டிப்பாக அது வந்து எவ்வளோ ரிஸ்க்குன்னு தெரியும். முதல்ல ஆரம்பத்தில் யாருமே வந்து உள்ளே வரவே முடியாதுன்ட்டாங்க.
ம் ம்.
ஏன்னா கதை சொன்னப்போ யாரும் இவங்க வந்து கடலில் எடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ எப்படி இவ்வளோ தூரம் உள்ளே அப்படின்லாம். ஸோ அப்போ அவங்கள உள்ளே கொண்டு போகிறதுக்கு முன்னாலேயே அங்கங்கே மீனவர்கள் நீந்துவாங்க, ஆள் நிற்க வச்சு அதுக்கப்புறம் தான் போட்டை உள்ளே கொண்டு போவோம்.
ஓ ஓகே.
இன்கேஸ் விழுந்தால் கூட காப்பாற்ற ஆள் இருக்குன்ற ஒரு அடிப்படை நம்பிக்கை. ஏன்னா எனக்கு கூட ஸ்விம் தெரியாது கடலில்.
ம் ம்.
ஸோ நம்ம நார்மலாக இங்கே ஸ்விம்மிங் பூலில் பண்ணுறதுக்கும் கடலில் பண்ணுறதுக்கும் நிறைய வேரியேஷன் இருக்குது.
ஓகே.
பட் இருந்தாலும் நிறைய ப்ரிகாஷனோடு வச்சு தான் போனோம். இருந்த போதிலும் நிறைய விபத்தெல்லாம் நடந்தது. ஒரு முறை வந்து எக்யூப்மெண்ட்ஸ்லாம் விழுந்துருச்சு. அண்ட் வந்து யோகி பாபு உள்ளே குதிக்கிற மாதிரி சீக்வன்ஸில் எல்லாமே அந்த குளறுபடி இதெல்லாமே நடந்தது.
ம்.
அண்டு உள்ளே எடுக்கிறது உண்மையிலேயே டஃப்பான விஷயம். அதுவும் வந்து இந்த மாதிரியான போட்டில் வச்சு எடுக்கும்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி வேறு வேறு பக்கங்களில் இழுத்துட்டு போயிடும்.
Okay
and வந்து திடீர்னு மழை பெய்யும், நாங்கள் வர்றதுக்குள்ளே தப்பலாயிரும், வந்த உடனே வந்து மழை இருக்காது, இந்த மாதிரி.
okay
ஸோ கடலை பொறுத்த வரைக்கும் அதனுடைய போக்கில் போய் என்ன முடியுதோ அதை தான் எடுக்க முடியும்.
okay sir. Okay
so ஆனால் அதை தாண்டி இந்த படத்தை முழுமையாக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது வந்து ஆடியன்ஸுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். அண்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். இந்த கதையோட உள்கட்டமைப்பு வந்து ஒரு நல்ல ஹியூமானிட்டியை பேசும்.
ஓகே சார். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் கேட்டாகணும். 2006இல் ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ 2024, 18 வருஷம், 18 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஸோ இந்த ஜேர்னியில் வந்து நீங்கள் திரும்பி பார்க்கும்போது என்ன விஷயம் வந்து நான் கற்றுக்கிட்டேன், எந்த விஷயத்த நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் என்ன சார்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பயணம். நான் எந்த இடத்துலையும் திரும்பி பார்க்கவே இல்லை.
ஓகே.
ஏன்னா எந்த ஒரு மிகப்பெரிய வெற்றியுமோ அல்லது ஆவரேஜ் அப்படின்லாம் கிடையாது. ஒரு படைப்புன்றது அடுத்தடுத்து நம்ம இயங்கிக்கிட்டே இருக்கணும்.
ம்
அண்ட் மோரோவர் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இயங்கினால் அது இன்னும் சந்தோஷம்.
ம்.
அதை விட ரொம்ப முக்கியமாக கான்சியஸ் பண்ண வேண்டியது இது மற்ற எல்லாருக்கும் பிடிக்கணும், என்னுடைய ப்ரொடியூசருக்கு வந்து போட்ட முதல் வரணும். ஸோ இவ்வளவு தான் நம்மளுடைய கொள்கைகள். அதை வச்சு ஒரு கிரியேட்டராக என்னுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. எந்த இடத்துலையும் நான் திரும்பி பார்க்கல.
Okay sir, super. உங்கள் பதில் ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த போட் மூவி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
படம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை, நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களை எங்கேஜாக வைக்கும் நம்புகிறேன். ஆகஸ்ட் 2 படம் ரிலீஸ் ஆகுது. அவசியம் எல்லாரும் தேட்டரில் பாருங்கள்.
நல்ல ஒரு ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கள் சைட்லேருந்து வாழ்த்துறோம்.
கண்டிப்பாக.
ஸோ ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
Thank you, thank you.
உங்கள் எல்லாருக்கும் நன்றி. Thank you.